வைதிகமான காரியம் வைதிகமான ரீதியில வைதிகா நடத்துறது அது ஒரு தனி சிறப்பு. இல்ல அதிகாரி பேதேன பலபேதா, யார் பண்றாங்கிறத பொறுத்து பலன்லயும் தாரதமியம் உண்டு. ஒரே கர்மாதான், ஆனா அதிகாரி பேதேன காலபேதேன தேசபேதேன அந்த கர்மாவுடைய ஸ்வரூப பேதேன பலன்ல தாரதமியம் உண்டு. இது சாஸ்திரம் சொல்லும். என்ன, அக்னிஹோத்திரத்துக்கும் ஸ்வர்கம்தான் பலன், தரிசபூர்ண மாசத்துக்கும் ஸ்வர்கம்தான் பலன், சோமயாகத்துக்கும் ஸ்வர்கம்தான் பலன். தர்ஷபூர்ணமாசாபியாம் ஸ்வர்ககாமோ யஜேத, ஜோதிஷ்டோமேன ஸ்வர்ககாமோ யஜேத, அக்னிஹோத்திரம் ஜுகுயாத் ஸ்வர்ககாம. அக்னிஹோத்திரம் ஒரு மணி நேரம் வேலை, தரிச இஷ்டி பூர்ணமாச இஷ்டி சேர்த்து சேர்த்து 5 மணி நேரம் 5 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை. ஜோதிஷ்டோம்னு சொல்லக்கூடிய சோமயாகம் 5 நாள் 6 நாள் முழுக்க பட்டினி கிடந்து ஏகப்பட்ட லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பசுமாடு ஏகப்பட்ட பசுமாடை தானம் பண்ணி பட்டினி கிடந்து பண்ண வேண்டிய காரியம் அது ஜோதிஷ்டோமம். எல்லாத்துக்கும் சொர்க்கம் தான் பண்ணா எப்படி அது அப்படின்னு கேட்டா அதை சொன்னார், போகோ ஸ்வர்க்கங்கிறது ஒண்ணும், ஆனா அதுல தாரதமியம் உண்டுன்ற. ஸ்வர்க்கம்னா என்ன? சுக விசேஷம் தானே. சுக விசேஷத்துக்கு தான் ஸ்வர்க்கம்னு பேரு, அதுல தாரதமியம் இருக்கும்னு சொன்ன. அந்த மாதிரி வைதிகா பண்ணினா அதுக்கு பலன் அதிகம். அதனாலதான் சாஸ்திரம் சொல்லிட்டு யார உத்தரணம் பண்ணணும்னு பகவான் நினைக்கிறானோ, ஏஷஹ்யேவ சாது கர்ம காரயதி தம் யம் ஏப்யோ லோகேப்யா உன்னினீஷதே அப்படின்னு சொல்லிட்டு கௌஷீதகி உபனிஷத்து. எவனை உத்தரணம் பண்ணணும்னு நினைக்கிறானோ பகவான் என்ன பண்ணுவானா, அவன் புத்திய சாது கர்மால பிரவர்த்தி பண்ணுவான். நல்ல கர்மால நல்ல தானம் பண்றதுலயும் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கேன், லைவ்ல பாக்குறேன், நானே பார்த்தேன், சங்கரா டிவியில லைவ்ல வருது, நானே இன்னைக்கு காலத்தால பார்த்தேன். ஒரு பேசுறார் கிரிபிரசாத் பின்னாடி கமெண்ட்ரி கொடுக்குறார். நம்மளும் நித்தியம் சொல்லிட்டு இருக்கோம் சங்கரா டிவியில காலத்தால. இப்படி அவன் காமிச்சிருந்தா பார்த்தேன், நிறைய பேர் பார்த்துருக்கா. எல்லாரும் இந்த மாதிரி ஒரு வைபவத்துல கலந்துக்கணும். பகவான் என்ன பண்றான்னா, யார உத்தரணம் பண்ணணும்னு நினைக்கிறானோ அவனை வந்து சாது கர்மாக்கள்ல நிறைய தான தர்மங்கள்ல இந்த மாதிரி வைதிகமான ஒரு கர்மாக்கள்ல ஈடுபடுறதுக்கு தூண்டி விடுறானா அவனுடைய புத்திய. ஏஷஹ்யேவ சாது கர்ம காரயதி தம் யம் ஏப்யோ லோகேப்யா உன்னினீஷதே. எவனுக்கு தண்டிக்கணும்னு நினைக்கிறானோ அவன் என்ன பண்றான்னா, ஏஷஹ்யேவ அசாது கர்ம காரயதி தம் யம் அதோ நினீஷதே அப்படிங்கிறார். ஒருவனுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா அவனை பாவகர்மாக்கள்ல பிரவிருத்தி ஏற்படுத்தி விட்டுடுவான் அப்படின்னு. இதையே தான் இன்னொரு இடத்துல நதேவா தண்டமாதாய ரக்ஷ.